இந்த பரிசினை கமல் பாபு அவர்கள் வழங்குவார். இல்லை, நான் அப்புறம் கூட எடுத்து வச்சுக்கலாம், கொடுத்துட்டு கூட. கிராஸ் பண்ணி இந்த பரிசு எடுத்து அந்த பக்கம் வைங்க.
வீடியோ.
இந்த பரிசினை சேகர் பாபு அவர்கள், கமல் பாபு அவர்கள் அளிப்பார்.
ஓட்ட பந்தயம் இடத்துல.
ஓட்ட பந்தயத்துலயா?
அது பெரிய பரிசு.
எப்ப?
பிரைஸ் அழைக்கிறார்கள்.
ஒருத்தரும் பார்க்கல.
நீ எங்களோட காமெடி ரேணுகா மட்டும் காமிச்சிடுறீ. ஏய், என்னையெல்லாம் காட்ட வேணாம். சரி, என்ன திவ்யா காமி. காமெடி.
தெரியல, வாங்க.
ஏய், காமெடி காமிக்கவே மாட்டேன். ஏய், காமெடி.
அஸ்வத் ஹரிபாலன், அனுத். அனுத் யாருங்க?
பிரைஸ் வாங்கலையா?
அனு அர்ஜுன்.
பிரைஸ் வாங்கலையா?
அர்ஜுன்.
5 to 8 வயது, 5 to 8 வயது.
கீர்த்தி தவிர அந்த பக்கம் நிக்க
அர்ஜுன், சாஜன், பிரிஜேஷ். உங்க பேர் சாஜன், அர்ஜுன், பிரிஜேஷ்.
Adjust, adjust, adjust.
5 முதல் 8 வயது இருக்காங்க. இந்த பரிசினை கமல் பாபு அவர்கள் வழங்குவார் கேட்டுக்கொள்கிறேன்.
ஓட்ட பந்தயம்னு நினைக்கிறேன்.
இவங்களுக்கெல்லாம் கிளாப் தட்டுறதா பெருசு இருந்தாலும் தட்டுறேன்.
திரும்புடா, திரும்புங்க, திரும்புடா. அஸ்வத் ஹரிபாலன், அஸ்வத் ஹரிபாலன், அனுத். அனுத் எங்க இருக்கீங்க? அனுத், பேச. அஸ்வத், அஸ்வத். சிறுவர்களுக்கான ஓட்டப்பந்தயம், சிறுவர்களுக்கான ஓட்டப்பந்தயம்
கைஸ், பாத்தீங்கன்னா இது வந்து எங்களோட விளையாட்டு போட்டி.
முதல் பரிசுங்க.
பாய்ஸ் இது கேர்ள்ஸ்.
சிறுவர்களுக்கான ஓட்டப்பந்தயம் அஸ்வித் முதல் பரிசு.
இது வந்து ரன்னிங் ரேஸ்க்காக கொடுக்குறாங்க.
இரண்டாம் பரிசு ஹரிபாலன், ஹரிபாலன் இரண்டாவது பரிசு.
நான் யாருன்னு பாத்தீங்கன்னா ஸ்ருதிகா.
அதான் அஸ்வித் தானே? ஓகே, அதான் ஓகே. ஆ, அதான் அதான் அதான். அஸ்வித் தாருங்க. அஸ்வித் தான்.
அதுதான்.
3லேருந்து 5 வயசுக்குள்ள ஓட்டப்பந்தயம், சிறுவர்கள் ஓட்டப்பந்தயம். முதல் பரிசு அஸ்வித், இரண்டாம் பரிசு ஹரிபாலன், மூன்றாம் பரிசு அனுத். அனுத்தாரு ஹரிபாலன், ஹரிபாலன். இரண்டாம் பரிசு ஹரிபாலன் ஆறுங்க. சார்ஜ் ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம். நீங்க இரண்டாம் பரிசு வாங்கிட்டீங்களா? அனுத் ஆறுங்க, அனுத்து, அனுத். மூன்றாம் பரிசு அனுத். சரி, அடுத்து டிக் பண்ணிடுங்க, டிக் பண்ணிக்கோங்க.
வீடியோ வீடியோ நான் எடுக்கிறேன். வீடியோ வீடியோ வீடியோ.
அடுத்து 8 வயதுலேருந்து 5 to 8ங்க.
கீர்த்திஷா உனக்கு பிரைஸ் கொடுக்க போறாங்களே.
First prize Arjun, first prize Arjun ஆறுங்க. ஃபர்ஸ்ட் பிரைஸ் கொடுங்க.
நில்லு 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 நில்லு.
5 to 8 first prize Arjun, second prize Jajan. Okay, நன்றி நன்றி நன்றி. செகண்ட் பிரைஸ் சாஜன், மூன்றாம் பிரைஸ் பிரீதேஷ். நன்றி. மூன்றாம் பிரைஸ் பிரீதேஷ், வாழ்த்துக்கள். அடுத்து 8 to 10 வயதுக்கான ஓட்டப்பந்தயம். யோசுவா, யோசுவா ஃபர்ஸ்ட் பிரைஸ்.
ஒரு நிமிஷம். இந்த சித்தேஷ் அவங்க வீட்டுக்கு போகணும், தூரமாக இருக்கிறதுனால அவங்க அம்மா கூப்பிடுறாங்க. சித்தேஷுக்கு ஒரு நினைவு பரிசு வாங்குறதுக்கு சொல்லியிருக்கு. நினைவு பரிசு இருக்கு. இங்கே இருக்கு. சித்தேஷ் மேடைக்கு வாங்க. சித்தேஷ் சீல்டு எங்க மேலே. சிலம்பு போட்டியில் திருப்பூர் மாவட்டத்தில் மற்றும் ஈரோடு மாவட்டத்திலையும் போய் திருப்பூர் மாவட்ட லெவலில் முதல் பரிசினை வென்றிருக்கக்கூடிய சித்தேஷ் அவர்களுக்கு வாலிபர் சங்கத்தினுடைய வடக்கு ஒன்றிய செயலாளர் சந்தோஷ் அவர்கள் நினைவு பரிசினை வழங்கி கௌரவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இங்கே வாங்க முன்னால.
மம்மி
சித்தேஷ் உற்சாகமாக கைதட்டுங்க. பல்வேறு போட்டியில கலந்துக்கிட்டு பல்வேறு பதக்கங்களை வச்சிருக்கிறாரு. பார்க்கறதுக்கு ஆள் சிம்பிளா இருக்கிறாரு, ஆனால் ஃபெயில் தான் ஆளு சிலம்பத்தில்.
விட்டு அவங்க அப்பா போயிட்டாங்க. அங்கதான் நிக்கிறாரு.
எங்க
இல்லை, அந்த பையன் தான் வெளிக்கிறாரு.
திலீப், பரிசு போட்டு நீ எழுதுனது வாங்கி நீ படிச்சு அதை எடுத்துக்கிடுவ.
பிரைஸ் இருக்கிறதுக்கு பிரச்சனை ஆயிடுங்க. ஆனால் அவங்க எழுதி வச்சுருக்காங்க.
அவங்க ரெண்டு பேரும் எப்படி டான்ஸ் ஆடுறாங்கன்னு உட்காந்து பார்த்து ஆகும்.
ஆனால் நீங்கள் வந்து சொன்னீங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
ஏன்டி
5 to 8 வயது டு 10 வயதுக்குள்ள விளையாட்டு போட்டிக்கான பரிசு சிறுவருக்கான ஓட்டப்பந்தயம் யோசுவா, பிரணவ், தர்வீன்.
இன்னும் கேர்ள்ஸுக்கு கொடுக்கல. பாப்பா எங்க?
காந்தி விவிஜி காந்தி அவர்களுக்கு
அவளுக்கு இடம் பிடிச்சி வை. கிளம்புறியா? இல்ல இல்ல உட்கார.
சிறுவர்களுக்கான 100 மீட்டர் ஓட்டப்பந்தயத்தை நமது விவிஜி காந்தி அண்ணன் அவர்கள் திமுகவினுடைய வர்த்தக ஒருங்கிணைப்பாளர் ஒருவருமான நமது விவிஜி காந்தி அண்ணன் அவர்கள் வந்திருக்கிறார்கள்.
மண்டையை தூக்கிட்டாங்க. சரி போடு, மண்டை தெரியுது. ஓ மண்டை தெரிஞ்சு.
யோசுவா ஃபர்ஸ்ட்,
பஸ் பஸ் ரெண்டாவது
பிரணவ் மூணாவது தர்வீன். தர்வீன் வாங்க. தர்வீன், தர்வீன் எங்க இருக்கீங்க? தர்வீன். சிறுவருக்கான 100 மீட்டர் ஓட்டப்பந்தயம் 3 to 5. Riyana, Kiruthika, Rithanya Sri, Karunya, Sivanya. Riyana, Kiruthika, Rithanya Sri, Karunya, Sivanya. சிறுமியருக்கான ஓட்டப்பந்தயம் ஆனா அவங்களுக்கு 3 to 5 வயதுக்குள்ளான ஃபர்ஸ்ட் ரியானா ஸ்ரீ, கிருத்திகா, ரிதன்யா ஸ்ரீ, காருண்யா, சிவன்யா. ரேஷ்மி, யாழினி, சாந்தினி. அந்த மூணு இந்த
கிருத்தியாஸ்ரீ வாங்கிட்டாங்களா? மூன்றாம் பரிசு. கார்னியா, கார்னியா ஆதர் பரிசு. அதுல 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 அந்த 3 to 5 கர்னியா. அதுல பிரைஸ் தான் அது.
ஓகே ஓகே. அடுத்தது 5 to 8 வயது சிறுமிகளுக்கான இல்லை நீங்கள் அப்போ
சிறுமியர் 100 மீட்டர் ஓட்டப்பந்தயம் ஆறுதல் பரிசு காருண்யா சிவன்யா. ஆமா, சிவன்யா. 5 முதல் 8 வயது சிறுமியர் 100 மீட்டர் ஓட்டப்பந்தயம் முதல் பரிசு தன்சிகா, இரண்டாம் பரிசு ரித்திகா பாண்டி, மூன்றாம் பரிசு யசோதா. ஆறுதல் பரிசு பிரதிகா மகாஸ்ரீ கனிஷ்கா. 5 முதல் 8 வயது முதல் பரிசு தன்சிகா. தன்சிகா முதல் பரிசு. முதல் பரிசு தன்சிகா. இரண்டாம் பரிசு ரித்திகா பாண்டி. ரித்திகா பாண்டி. ரித்திகா ரித்திகா ரித்திகா. மூன்றாம் பரிசு யசோதா. மூன்றாம் பரிசு யசோதா. ஆறுதல் பரிசு பிரதிகா மகாஸ்ரீ கனிஷ்கா.
அடுத்த போட்டியினை பரிசினை வழங்குவதற்கு தோழர் வாலிபர் சங்கத்தினுடைய ஒன்றிய தலைவர் இங்க ரேவந்த் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பேரப்படுத்துகிறோம்.
8 முதல் 12 வயது சிறுமியருக்கான 100 மீட்டர் ஓட்டப்பந்தயம் முதல் பரிசு ரேஷ்மி, இரண்டாம் பரிசு யாழினி, மூன்றாம் பரிசு சாந்தினி.
வாலிபர் சங்கத்தினுடைய வடக்கு ஒன்றிய தலைவர் ரேவந்த் அவர்கள் ஓட்டப்பந்தயத்துக்கான பரிசினை வழங்குகிறார்.
இரண்டாம் பரிசு யாழினி.
யார் யார்?
மூன்றாம் பரிசு சாந்தினி. லெமன் ஸ்பூன் 5 முதல் 8 வயதுக்கான லெமன் ஸ்பூன் சிறுமியர். முதலாம் பரிசு சிவானி, இரண்டாம் பரிசு சாந்தினி, மூன்றாம் பரிசு அதன்யா.
பரிசினை வாலிபர் சங்கத்தினுடைய வடக்கொன்றிய செயலாளர் சந்தோஷ் அவர்கள் வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
முதல் பரிசு சிவானி, இரண்டாம் பரிசு சாந்தினி, மூன்றாம் பரிசு அதன்யா. ஆறுதல் பரிசு சந்தியா தன்சிகா. சந்தியா தன்சிகா.
ஏய், நீங்களா எதுக்கு இருக்கீங்க? ரைஸ் வாங்குறீங்களா? ரைஸ் நீங்களா கேங்கா சுத்திட்டு இருக்கீங்கல்ல.
ஆறுதல் பிரைஸ் சொல்லும்
சந்தியா தன்சிகா. 8 வயதுக்கு மேற்பட்டவர்கள் லெமன் ஸ்பூன். முதல் பரிசு ரேஷ்மி, இரண்டாம் பரிசு ஏஞ்சல், மூன்றாம் பரிசு மௌசம். லெமன் ஸ்பூன்
அவன் வந்தா வேண்டாம்.
வாலிபர் சங்கத்தினுடைய வடக்கொன்றிய முன்னாள் தலைவர் பொருளாளர் பாண்டியன் அவர்கள் இப்போது வழங்குகிறார்.
முதலாம் பரிசு. முதல் பரிசு ரேஷ்மி, இரண்டாம் பரிசு ஏஞ்சல், மூன்றாம் பரிசு மௌசம். அடுத்து சாக்கு போட்டி சிறுவருக்கு உண்டானது. முதல் பரிசு ரித்திக், இரண்டாம் பரிசு சுனில்குமார், மூன்றாம் பரிசு கவின்.
அடுத்த போட்டிக்கான பரிசினை வழங்க வாலிபர் சங்கத்தினுடைய முன்னாள் வடக்கொன்றிய தலைவர் செல்வகுமார் அவர்களை வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். செல்வகுமார் போயிட்டாரா?
ரமேஷ் அவர்களை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கிறோம். வாலிபர் சங்கத்தின் ஒரு தலைவர்கள் ஒருவரும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய முன்னாள் செயலருமான தோழர் ரமேஷ் அவர்கள் இப்போது வழங்குவார்.
முதல் பரிசு ரித்திக், சாக்கு போட்டி சிறுவர். இரண்டாம் பரிசு சுனில்குமார். மூன்றாம் பரிசு கவின். சிறுவருக்குண்டான சைக்கிள். முதல் பரிசு தசரதன், இரண்டாம் பரிசு ரித்திக், மூன்றாம் பரிசு ஸ்ரீ ஹரி.
வாலிபர் சங்கத்தினுடைய வடக்கு ஒன்றிய குழு கேசவன் அவர்கள் வழங்குவார்.
முதல் பரிசு தசரதன்.
சைக்கிள் ஓட்டலையா? அதுதானே உருட்டிட்டு கிடப்பான்.
இரண்டாம் பரிசு ரித்திக்.
அவன் தானே சைக்கிளை போட்டு உருட்டிட்டு கிடப்பான், ஜெயிச்சுட்டான்.
மூன்றாம் பரிசு ஸ்ரீஹரி. பலூன் உடைத்தல் சிறுவருக்குண்டானது. முதல் பரிசு கௌசிக், இரண்டாம் பரிசு தனுஷ், மூன்றாம் பரிசு தர்ணிஸ்ரீ. பலூன் உடைத்தல் முதல் பரிசு கௌசிக்.